விஜயை இறக்கிய கூட்டம் இதுக்கு பின்புலமாக ஆதரவாக நின்று கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சொல்லி விஜயை காப்பாற்ற முயற்சித்திருக்கிறது பாரதிய ஜனதா அரசு. அவங்க தான் இன்னைக்கு விமான அனுமதி கொடுத்தாங்க, அவங்க தானே பாதுகாப்பு கொடுத்தாங்க. தண்ணி இல்லாம மயக்கம் போட்டு விழுந்த பொதுமக்கள் மீது ஏறி நின்று, பச்சை குழந்தைகள் மீது ஏறி நின்று விஜயை பார்க்க முண்டியடிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடக்குது, அவர் கண் முன்னால அவர் பேசிட்டு இருக்கும்போதே பல பேர் மயக்கம் போட்டு விழுந்து சாவறாங்க. பத்திரிகைக்காரங்க கவனத்துக்கு கொண்டு போறாங்க. அதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாம நீங்க ஒரு பெரும் கூட்டத்தை உங்களுடைய அப்படி இஞ்சி பை இஞ்சா நகர்த்தி கூட்டு வரீங்க. எந்த பாயிண்ட்ல நிறுத்தி பேசணுமோ அந்த பாயிண்ட்ல நிறுத்தி பேசின பிறகு அந்த கூட்டத்தை கலைச்சு அனுப்பணும்ல, அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகி மாவட்ட செயலாளருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்ல. இப்போ அதை கொடுக்காம நீங்க மட்டும் ஒரு பெரும் கூட்டத்தை, அதுவும் அங்க கரூர்ல யாரோ ஒருவருக்கு நீங்க சவால் விடணும், அவர் அவரை விட இங்க நாங்கள் பெரிய செல்வாக்கானவர்கள் காட்டணுங்கிறதுக்காக சேலத்துல இருந்து ஐயாயிரம் பேர் போயிருக்காங்க. அதுல ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. புதுக்கோட்டையில இருந்து போயிருக்காங்க, தஞ்சாவூர்ல இருந்து போயிருக்காங்க, திருச்சியில இருந்து போயிருக்காங்க, திண்டுக்கல்ல இருந்து போயிருக்காங்க. இந்த ஊர்ல இருந்தா ஒரு ஒரு உயிர் பலியா இருக்கு. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் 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 விஜய்க்கு அழகா இது? உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது, திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல் இல்ல, மூச்சு இல்லாம, மூச்சு விட முடியாம, தண்ணி கொடுக்காம, உணவு இல்லாம அந்த மக்கள் சாகடிப்பீங்களா? உயர் நீதிமன்றங்கள் தானாக தலைமை நீதிபதிகள் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பணியில் இருக்கிற ஒரு நீதியரசரை கொண்டு இதற்கு ஒரு விரிவான நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும். அப்பதான் தமிழ்நாட்டில் இது மாதிரி உயிர் பலிகள் இருக்காது. ஏன் தமிழ்நாடு அப்ப prime minister, vice president, president, C M கூட இல்ல, நம்ம சிஎம் கூட இல்ல. அந்த பிரிவுல இவருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம்? பணம் இருந்தா கொடுத்துருவீங்களா? அப்ப இதை பின்னாடி உங்களை இயக்கிறது யாரு? இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வெளியில வருது. நாற்பது பேர் செத்து இருக்கிறான். அது சாவுக்கான அந்த மக்களுக்கு போய் எழவு சொல்றதுக்கு வக்கு கிடையாது. உடனே விஜயை தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்ப உண்மை உண்மை வெளியே வந்துச்சு இல்ல? யார் விஜய் இயக்குனாங்க அப்படின்றது இப்ப வெளியே வந்திருக்குல்ல. உள்துறை அமைச்சர் அடுத்த சில மணி நேரத்தை முதலமைச்சர் மிரட்டுற மாதிரி தொலைபேசியில தொடர்பு கொண்டு அறிக்கை கேட்கிறார். கவர்னர் உடனே அறிக்கை கேட்கிறார். அப்பா போன குட்டி வெளியே வந்துச்சு. வழக்கு இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு மிரட்டி இருக்கிறாங்க. அதனாலதான் உள்துறை உள்துறை அமைச்சர் அறிக்கை கேட்கிறாரு, கவர்னர் அறிக்கை கேட்கிறாரு. நாற்பது பேர் செத்து கிடக்குறான், இங்க பாதுகாப்பு வரல, இங்க ராணுவம் வரல, விஜய் வீட்டுக்கு ராணுவம் போகுதான். இது எந்த விதத்துல நியாயங்க? விஜய் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் தலைமையில பாதுகாப்பான், சொந்த நாட்டு குடிமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நன்றி.